अमल खां अड़सां खां अड़

போராட்டக்கூடிய இந்த சங்கத்திற்கு இன்னும் பொருள்களை தொடர்ச்சியாக நிச்சயமாக அவர்களை பணிகாப்பில் இருந்து அத்தனை

எப்படுத்தி சிறப்பான முறையிலே நடத்தி வருகிறார்கள் இதுபோன்ற மாநில அளவு உள்ளாட்சி அமைப்புக்கும் சார்பாக பூமி பணியாளர்கள் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று மாநில கலைஞர்களுக்கு முடிவு கிணங்க இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையிலே மாவட்ட நிர்வாகிகள் செய்து வருகின்றனர் மேல அரசாங்கம்ையை கணக்கு நிறுத்துக்கொண்டு தீர்த்தும் இவர்கள் பிரச்சனையை நியாயமான கோரிக்கை மாநகராட்சி முழுவதும் உள்ளாட்சியிலே பணியாற்றக்கூடிய இந்த கோரிக்கை அனைவருக்கும் கண்ணியமான வேலை வேலைகள் வழங்க வேண்டும் நவீன வகை ஒப்பந்தக்கூலி அவுட் சோர்ஸ் தினக்கூலி போன்ற அனைத்தும் கைவிடப்பட வேண்டும் ரெண்டாயிரத்தி பதினாலு சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி சம வேலைக்கான சம ஊதியம் வழங்கப்பட வேண்டும் அதுவரை அரசாணை அறிவித்திருக்கும்படி உறுதி வழங்க வேண்டும் அரசாணை பற்றி சுகாட்சி அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் வேலைப்படையை தெரிவிக்கக்கூடாது பணியிடங்களை நிரப்ப வேண்டும் தொழிலாளர்களிடம் திருத்தல் செய்த கூட்டுறவு சங்க இனி இஎஸ்ஐஎஸ் ஆகிய புயலை அந்தந்த அமைப்பத்திலும் உறுதியாக திறக்க வேண்டும் தான் நான் வைத்திருக்கிறீங்க மலையை சூற்றி பொதுப்பை திரிக்க வேண்டிய இடமல்ல சாதாரணமாக ஆட்சியாளர்கள் செய்ய வேண்டிய பணியினை நம்மளுடைய உள்ளாட்சி நிர்வாகத்தை பணியாற்றக்கூடிய வந்து நம்முடைய போராட்டத்தை தமிழ்நாடு முழுக்க இருக்கிறவங்களை திரட்டி நடத்துறதுக்கான முயற்சியில தொடர்ந்து ஈடுபட்டேன் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நடக்கிற போராட்டம் ஏன் அப்படின்னா மூணு பிறகு அல்லது பிறகு நேரடியா மாநகராட்சியில சம்பளம் வாங்கிட்டு இருந்த நாம் எல்லாருமே எப்படி ஒப்பந்த தொழிலையா மாறணும் அப்படின்னு நமக்கு மாநகராட்சியில உறுப்பியா ஒரு சங்கம் செயல்படாததாக செயல்பட்டு சங்கங்களுக்கு விவரம் இல்லாதனால எப்படி வேணாலும் எடுத்துக்கிட்டு அங்க தனியா கூட்டம் மாட்டா மறுபடியும் நான் பேச மாட்டேன் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து நேரடியா மாநகராட்சி மட்டும் கிடையாது நகராட்சி பேரூராட்சி எல்லாத்தையுமே நேரடியா வேலைக்கு சேர்ந்த தொழிலாளர்கள்

இன்றைய தேதி வரைக்கும் நாம மாநகராட்சி வேலை செய்யறோம் நகராட்சி வேலை செய்யறோம் பேரூராட்சி வேலை செய்யறோம் ஆனா சம்பளம் அவங்க நேரம் நமக்கு கருதுல வேற யாரோ தவறாங்க மாநகராட்சியோ நகராட்சியோ நகராட்சி நிர்வாகத்தையோ கோரிக்கையை கொண்டு போனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா நீங்க எல்லாம் எங்க ஆளுவே கிடையாது இன்ஸ்பெக்டர் வரைக்கும் தான் எங்கள்

அவங்க இந்த ஆணவுக்கு பிறகு நம்மளால சங்க நடவடிக்கை வெளியே போயிட்டாங்க சங்கத்தை கைவிட்டாங்க ஆயிடுச்சு இனி வாரிசு வேலை வந்துடுச்சு இனி நான் பெருசாக அவங்க பண்ண வேண்டியது இல்லை மாசமான சம்பளம் வந்து பிரச்சனை இல்லை அப்படி இப்பவும் நமக்கு தெரியும் நான் உணர்றோம் மாநகராட்சியில் எனக்கோலி தொழிலாளிகள் போராட்டம் போது பரமன தொழிலாளி விளைக்கு போகிறாங்க ஏதாவது விளை போகிறாங்க எந்த பிரச்சனையும் இல்லை சம்பளம் இருக்குது நான் வேற வேறு வருது அப்படின்னு போறாங்க ஆனால் அவங்க வீட்டில் இருக்கிற வளாரி வேலை கிடைக்குமா

தமிழ்நாட்டில் இப்போ ரெண்டு லட்சம் பர்மனண்ட் வேலை இடங்களை ரெண்டு லட்சம் வேலை இடங்களை பர்மனன் ஒப்பழிக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த இடமே இனிமேல் இல்லை அப்படின்னு சொல்ல இனி வர்னன்ட்டு வேலையை கனவே கிடையாது என்று ரத்து செய்து இருக்காள் வேலை இடத்திலே பிளும் எடுத்து போராட்டம் என்பது அந்த ரெண்டு லட்சம் பணியிடங்களையும் ஈர்க்கணும் ஒரு தொழிற்சண்டத்தோட மேலே இருக்கிற உரிமையை பார்த்துக்காக்கணும் மறுபடியும் வேலை உலக வாங்கணும் ஆனா நம்ம நிலவை என்னன்னா இருந்து இல்லாமல் போனதும் திருப்பி வாங்கணும் இல்லாமல் வாங்கினதே கஷ்டம் திருப்பி எடுத்துட்டு போகிறத திருப்பி வாங்கணும்னா ரொம்ப கஷ்டப்படணும் சங்கத்தை கராராக கடைபிடிக்கணும் சங்கம் சொல்ற வழியில் கரெக்டாக நாம ஏன்னா தானே வந்தால் பேசணும்னா போகக்கூடாது நமக்கு என்ன எதிர்ப்பும் நமக்கு வந்து இருக்குதுங்கிறது நமக்கு தெரியும் நாம கமிஷன்கிட்ட பேசியிருக்கோம் எல்லாத்துக்கையும் பேசியிருக்கோம் நம்ம ஒற்றுமையே இன்னைக்கு காட்டுனதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்த டிரைவர்கள் எல்லாருமே மாநகராட்சி டிரைவர்கள் எல்லாருமே கார்பரேஷனில் நமக்கு உறுதுணையாக இருக்கிற தூய்மை தொழிலாளிகள் சங்கத்தில் மெம்பராக சேர்க்கிற பொறுப்பு எடுத்துக்கொண்டு எடுத்து எல்லாத்தையும் சேர்க்கணும் பலவாளையம் பேரூராட்சி வந்திருக்கிற மாதிரி சூலூர் தாலுக்காவில் இருக்கிற மற்ற பேரூராட்சி மற்ற நகராட்சிகள் வந்து நம்ம சங்கத்துக்கு ஆளை சேர்த்து பலம் படுத்தும் அதுக்கப்புறம் அதை ஒட்டி பதினாறாம் தேதி மதுரையில் அனைத்து சங்கங்களினுடைய கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம் நாம் இல்லாமல் நம்ம மாதிரி பல்வேறு சங்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வர்றாங்க அந்த கூட்டத்தில் அடுத்த நடவடிக்கை என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறோம் அநேகமாக நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த ஒரு வாரத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தூய்மை தொழிலாளர்கள் வேலைநிறுத்தம் நடப்பதற்கான சாட்சியத்தை உருவாக்கி

நீங்க எல்லாரும் மன உறுதியோடு பங்கெடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் எல்லாருக்கும் சகோதரர்களுக்கும் சோழர்களுக்கும் சங்கத்தின் சார்பில நன்றி தெரிவிச்சுக்கிறேன் வாய்ப்பை ஏற்று வந்தவர்களுக்கு நன்றி நன்றிங்களா